அன்பு, அதுதான் இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு அந்த ஒரு அந்த வார்த்தை தான் வந்து இந்த ப்ராஜெக்ட்டு. எல்லா மனிதர்களையும் சேர்த்து ரொம்ப அழகான உறவுகளை இன்னைய வரைக்கும் நாங்கள் எல்லாருமே டச்சில் இருக்கோம், இன்னைய வரைக்கும் எல்லாருமே பேசிகிட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு உ- உறவை வந்து கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இது. Thank you Suresh அண்ணா, என்னை நம்பினதுக்கு, ஆஹ் என்னை அரவணைச்சதுக்கு, உங்களுடைய இந்த ப்ராஜெக்டில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. நீங்கள் மனிதர்களை பார்க்குற விதம், நீங்கள் அவங்கள ட்ரீட் பண்ணுற விதம், ஆஹ் இந்த படத்தில் இந்த கதை பேசுனதுலேருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அது எனக்குள்ள சில மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கு. அதுக்காக ரொம்ப நன்றி. ஆஹ் நன்றி neelam ப்ரொடக்ஷன். ஆனால் ரஞ்சித் அண்ணா, thank you so much for giving. இந்த மாதிரி கதைகளெல்லாம் வந்து சமூகத்துக்கு கொண்டு சேர்த்துட்டே இருக்கீங்க, அதுக்காக மிகப்பெரிய நன்றிகள். இதில் நிறைய உழைப்பு இருக்குது, நிறைய பேர் பயங்கரமாக உழைச்சிருக்கோம். ஆஹ் ஒரு மிகப்பெரிய தேடுதல் இருக்குது, மிகப்பெரிய காத்திருப்பு இருக்குது. நம்ம ரொம்ப வேகமாக கடந்து போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஆஹ் உறவுகளெல்லாம் வந்து உக்காந்து பேசி அவங்க சொல்கிறத கேட்குறதுக்கோ காலங்களை தாண்டி ஓடிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த உறவுகள் எவ்வளோ ரொம்ப முக்கியமானது அப்படின்றத பேசுகிற ஒரு நல்ல படம் இது. ப்ளீஸ் போய் படம் பாருங்கள் தேட்டரில். கண்டிப்பாக இந்த படம் உங்ககிட்ட பேசும். ஆஹ் என்கிட்ட பேசிச்சு, எங்கள் எல்லார்கிட்டயுமே பேசிச்சு. வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மேடையில் எனக்கு வாய்ப்பு கிடைத்து நான் நடித்து இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான மூணு பேருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் pa ranjith அவர்கள், நன்றி சார். ரெண்டாவது அதியன் சார், நன்றி. மூணாவது தினகரன் சார். இவங்க மூணு பேர் இல்லைன்னா இந்த படத்தில் நான் இல்லை. ஸோ அதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஓகே, எல்லாரும் எல்லா விஷயமும் பேசிட்டு இருக்காங்க. மெயினாக ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதிகமாக டைம் எடுத்துக்க விரும்பலை. neelam பற்றி பேசி ஆகணும். neelam பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக, ரொம்ப மனமகிழ்ச்சியாக தலை நிமித்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ப்ரொடக்ஷன்ஸ் பற்றி நம்ம பேசணுன்றதெல்லாம் இல்லை. பொதுவாக I want, ஏன்னா எல்லா ப்ரொடக்ஷன்லையும் நாங்களும் நடிக்கிறோம். neelam பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் கதாபாத்திர நடிகைகள், ஹீரோயின்ஸ், ஓவர் நிறம் பார்க்கப்படாது, அதான் கலர் பார்க்கப்படாது, அவங்க எப்படி பர்சனாலிட்டி இருக்காங்கன்னு பார்க்கப்படாது. அவங்க பார்க்குற ஒரே விஷயம், ரெண்டு விஷயம், திறமை மற்றும் உழைப்பு. இது ரெண்டையும் பார்த்து தான் இந்த நீலம்ல நடிக்கிற நடிகைகள் எல்லாருமே நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் இது வரைக்கும். ஆஹ் neelam ப்ரொடக்ஷன்ல நடித்த எல்லா நடிகைகளும் அவங்க அப்படிதான் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி neelam ப்ரொடக்ஷனுக்கு. முக்கியமான ஒரு நபர் suresh மாரி சார். அவருடைய பொறுமை வந்து இந்த இடத்துல கண்டிப்பா பேசப்பட்டே ஆகணும்.
இப்படி ஒரு பொறுமையான மனுஷனை லைஃப்ல வந்து சினிமா துறையில பாக்குறது ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பாட்ல வந்து அவ்வளவு பொறுமையா ஒரு தப்பே பண்ணாலுமே அந்த விஷயங்களை வந்து பொறுமையா தான் அவர் சொல்லுவாரே தவிர ரொம்ப ஹார்ஷா பேசுறது, ஒருத்தவங்களை டக்குன்னு காயப்படுத்தி பேச தெரியாத ஒரு மனிதர். சார், உங்களோட வெயிட் வந்து வெயிட்டிங் பீரியட் வந்து ரொம்ப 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 பெருசு சார். பொற்காலமான வெயிட்டிங் பீரியட். கண்டிப்பா J Baby உங்களுக்கு தமிழ் சினிமால ஒரு முக்கியமான இயக்குனர்ன்ற ஒரு இடத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆஹ் அந்த அளவுக்கான ஒரு பொறுமையான நல்ல திறமைசாலியான மனிதர். urvashi அம்மா தமிழ் சினிமால ஆஹ் நான் வந்து பாக்குற மூணு வியந்து பாக்குற நடிகைகள் சாவித்ரி அம்மா, மனோரமா ஆச்சி, urvashi அம்மா. இவங்க மூணு பேரும் தான் என்னுடைய பிக்கெஸ்ட் இன்ஸ்பிரேஷன். ஸோ இன்னைக்கு வந்து விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பத்மபூஷன் விருது, அந்த விருது, இந்த விருதுன்னு கொடுக்குறாங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான கலைஞர்களை வாழும் போதே அவார்டுகளை அள்ளி குவிங்க அவங்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான நடிகை. ஆஹ் எப்படின்னு நான் சொல்றேன்னு கேளுங்க. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சீன் நாங்க நடிச்சிட்டு இருக்கோம். கிளைமேக்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸ் மாதிரி ஒரு சீனு, அது எல்லாருக்குமே தெரியும், இங்க இருந்த எல்லாருக்குமே தெரியும். அழுகணும் அந்த சீனுக்கு வந்து அம்மா வந்து அழுகணும் பயங்கரமா. ஆஹ் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அழுதுடுறாங்க வித்தவுட் கிளிசரின். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த நடிகைலாம் நீங்க அது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, எவ்வளோ தடவை அவங்க அந்த டேக் ரீடேக் போனாலும் அவ்வளவும் அழுதாங்க. ஸோ ரொம்ப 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 மகிழ்ச்சி அவங்க கூட இந்த படத்துல நடிச்சதுல. மற்றபடி கூட நடிச்ச தினேஷ் சார் ஆகட்டும், மாறன் சார், எங்களோட கேமராமேன் டீம், அப்புறமேட்டு காஸ்டியூம் எடிட்டர் டீம்ஸ், அப்புறம் எங்களோட A Ds, have to thank Dinakaran sir, அப்புறம் Senthil sir, Jessie, Michael sir, Ravi sir, எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ரொம்ப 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 மகிழ்ச்சி இந்த மேடையில சந்திக்கிறதுக்கு உங்க எல்லாரையுமே. லாஸ்டா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போன நினைக்கிறேன், டைம் எடுத்துக்க விரும்பல. மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்ச விஜய் முத்து அப்படின்ற ஒரு நடிகருடைய இன்டர்வியூ இப்ப பார்த்தோம். ரொம்ப வந்து நாங்கெல்லாம் நடிக்கிறோம், ஆனா எங்களுக்கு நான் நடிச்ச படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுதாங்க நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்குறீங்களா, அதுல தவறுன்னு சொல்லிக்கிறதுக்கான விஷயம் இல்லை, திறமை இருக்குன்ற அடிப்படையில தான் கொடுக்குறீங்க. பட் சினிமா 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 இதை மட்டுமே நம்பி இருக்க எங்க எல்லாருமே கூட கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.
இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆன ஒரு படம். And I want to thank my producer Pa Ranjith sir and Suresh Mari sir. அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம், அதுக்கு டைம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நல்ல உள்ளம் படைத்த ஒருத்தர் அவர். And I want to thank my co artist, assistant director team and my whole team. Thank you so much. And இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு படம். லாக்டவுன் டைமில் இந்த போஸ்டர்ஸ்லாம் பார்த்து அதில் அந்த மெயிலில் ஃபோட்டோஸ் அனுப்பி அப்படி தான் இந்த படத்துக்கு நான் செலக்ட் ஆனேன். ஸோ ஆடிஷன்ஸ் நிறைய பேர் பண்ணாங்க. அதில் வந்து நான் ஒரு மூணு நாலு வாட்டி வந்து இந்த ஆஃபீஸ் ஏறி இருக்கேன். பட் வந்து அவங்களுக்கு சார் வந்து என்னோடய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்கு, பட் வந்து கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் ஆனால் என்னோட கான்ஃபிடென்ட்டை விடவே இல்லை. கண்டிப்பாக நான் இந்த படம் பண்ணுவேன் அப்படின்னு நம்பினேன். அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது வந்து என்னோட assistant directors team and director எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபைனலாக இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒன் வீக் பிஃபோர் வந்து லுக் டெஸ்ட் பண்ணும்போது தான் நீ செலக்ட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லும்போது சார் கிட்ட போய் எனக்கு thank பண்ணுறது கூட வேர்ட் வரல. அழுதுகிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப ஒரு கனெக்டான ஒரு படம். அண்ட் அங்கே ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணுமே தவிர ஒரு படம் ஒர்க் பண்ணுற ஃபீல் யாருக்குமே இல்லை. So thank you so much. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக போயிட்டு தேட்டரில் பாருங்கள். And March eight release, don't miss it. Thank you so much.
இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டீசர் வந்து நான் பார்த்துட்டு தோழர்கிட்ட பேசியிருந்தேன் ஃபோனில். தோழர் படத்தோட டீசர் பார்க்கும்போது நான் என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய ஞாபகம் வந்தது. இந்த படத்தோட அல்டிமேட்டே வந்து அம்மாவோட லவ் தான் மொத்த மொத்த. ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே வந்து நீங்கள் தியேட்டரில் பார்க்கணும். கண்டிப்பாக இது ஒரு செம்ம ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்ன்ட்டு எல்லாருமே நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வருஷத்தோட பெரிய படமாக J Baby இருக்கும். இந்த மொத்த குழுவுக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் டைரக்டர் தோழர் suresh அவருக்கும் வந்து வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் urvashi மேம், கண்டிப்பாக ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் தியேட்டரில். அப்புறம் அட்டகத்தி தினேஷ் அண்ணன், அப்புறம் லொள்ளு சபா மாறன் சார். இது கண்டிப்பாக ஒரு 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 ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் எமோஷனாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரையும் வந்து செம்மையாக என்டர்டெயின் பண்ணும். வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் neelam production ரஞ்சித் அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த மாதிரியான படங்கள் கொடுக்கறது ரொம்ப நன்றி. Thanks.
தவிர ஒரு படம் ஒர்க் பண்ணுற ஃபீல் யாருக்குமே இல்லை. So thank you so much. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக போயிட்டு தேட்டரில் பாருங்கள். And March eight release, don't miss it. Thank you.